Hello, good morning. இன்றைக்கி வந்து லாஸ்ட் சாட்டர்டே புரட்டாசி மாதத்துக்கானது. ஸோ அந்த vlog plus ரோஷினியோட birthday vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்கிற ஹைப்புமே நம்ம சேனலுக்கு கொடுங்க. அப்போ தான் நம்மளோட சேனல் வந்து இன்னுமே க்ரோ ஆகும். நம்ம ஊர்லேயே இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு தான் போயிருக்கோம். எத்தனை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளேயே நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ஒரு ஆறே கால் கிட்டேலாம் நான் கோவிலில் தான் இருந்தேன். இங்கே வந்து சூரிய உதயம் ஆகும்போது கோவிலில் வந்து நட திறப்பாங்க. சாமி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறத நம்ம போய் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். ப்ளஸ் அதே மாதிரி நமக்கு மைண்டுமே ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ இந்த கோவிலில் மட்டும் கிடையாது, எல்லா கோவில்லையுமே நட திறக்கும் போது நம்ம போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேறும். மைண்டுமே ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து நான் புரட்டாசி மாதத்துக்கு மட்டும் அந்த நாலு சனிக்கிழமையில மட்டும் முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுவேன். ஏதாவது ஒரு வாரமாவது போய் ட்ரை பண்ணணும் அப்படின்னு இது லாஸ்ட் இயர்லேருந்து தான் எனக்கு தெரியும். தெரிஞ்சதுலேருந்து இதை நான் ஃபாலோ பண்ணுறேன். வேக்கப் ஆனோடனே ரொம்ப கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருக்கிற சீசனாக இருக்கா. மார்னிங் எந்திரிச்சோன்னே அம்மா வந்து நான் வாசல்லாம் தெளிச்சுக்கிறேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நான் கிளம்பிட்டு வந்து கோவிலுக்கு வந்து நான் ரொம்ப கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வந்துட்டேன். ஏன்னா லாஸ்ட் இயர் ஒரு டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக்லாம் கூட பண்ணிட்டாங்க. அது சூரிய உதயத்தோட டைமிங் பொறுத்து போல். ஸோ அதனால் கொஞ்சம் நான் ஃபாஸ்ட்டாக வந்தேன். பட் வந்து இன்னும் திறக்கலை. ஓகே அப்படின்னு சொல்லி ஹாப்பி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்து துளசி அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க சேல்ஸு. நானுமே வாங்கிட்டு வந்தேன். இப்போ எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சொல் நம்ம நினைக்கலாம் மேபி நம்ம தான் போகிறோம் அப்படின்னு. நான் கூட அப்படி தான் நினச்சேன், ரொம்ப கூட்டம் இருக்காது அப்படின்னு. பட் நிறைய பேர் வந்தாங்க. இங்கே உள்ள விசேஷமே பார்த்தீங்கன்னா காலையிலே கோமாதா வந்து நிற்க வச்சு அதுக்கு முன்னாடி எல்லா பூஜையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நமக்கு சாமி வந்து நட வந்து திறப்பாங்க. கோமாதாவுக்கு பூஜை பண்ணிட்டு நட திறப்பாங்க. ஸோ வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சு எனக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம். எனக்கு எப்பயுமே ஒரு கோவில் போனால் ஒரு பாசிட்டிவிட்டி வரும். ஸோ அதுக்காகவே மெயினாக வந்து சாமிகிட்ட போய் நம்மளுடைய வேண்டுதல் வைக்கிறோம், கஷ்டத்தை சொல்கிறோம். அதை தாண்டி ரிலாக்ஸாக போயிட்டோம்னா சாமி பார்த்துக்குவோம், அவ்வளோதான். இன்னைக்கு ரோஷினியோட பர்த்டே சொன்னேன் இல்லையா? ஸோ அதனால் மார்னிங் முடிச்சுட்டு வந்துட்டு யாரும் அப்போல்லாம் வேக்கப் ஆகலை. ஸோ அதனால் நான் மட்டும் கோவில் கோவிலுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பக்கத்தில் இருக்கிற மகமாயம்மன் கோயிலுக்கு, மாரியம்மன் கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. நான் ஆல்ரெடி கிளம்பி தான் இருக்கேன். தலை மட்டும் கொஞ்சம் மாற்றி சீவிட்டு நாங்கள் வந்து ரெடி ஆயாச்சு. ரோஷினியோட பர்த்டே ட்ரெஸ்ஸுக்கு தான் ஷர்வி எல்லாருமே வேக்கப் ஆனதுக்கப்புறம் அழைச்சிட்டு போயாச்சு. இன்னைக்கு சனிக்கிழமை தானே, நமக்கு வெள்ளி செவ்வாய் ஸோ அந்த மாதிரி நாளில் தான் இங்கே வந்து கோவில்லாம் திறந்துருக்கும். ஸோ அதனால் போய் சாமி மட்டும் கும்பிட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நாங்கள் சாமி கும்பிட்டு ரிட்டன் வந்தாச்சு. ஆதவ் ஷர்வி இன்னைக்கு வந்து சாட்டர்டே அப்படிங்கிறதுனால ஷர்விக்குமே ஸ்கூல் லீவு. ஸோ அதனால் அவளையுமே அழைச்சிட்டு போயாச்சு. இங்கே வந்து நல்ல மழை சீசன், அதனால மழை பெஞ்சிட்டே இருக்குது. நிறைய ஊரில் வந்து இல்லாமல் கூட இருக்கலாம். பட் இங்கே வந்து தஞ்சாவூர் சைட்லாம் வந்து கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாங்கள் வந்து கும்பகோணம் பக்கம் தான். ஸோ ரோஷினியோட அவுட்ஃபிட் வந்து இதுதான். ஸோ இங்கே முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு ச கடைசி சனிக்கிழமை இல்லையா? ஸோ அதனால் முதல் சனிக்கிழமை அளவுக்கு எல்லாமே பண்ணலைனாலும் சாம்பார், ரசம், மூணு வகை பொரியல் அது மாதிரி பண்ணுவாங்க. முதல் சனிக்கிழமைக்கு வந்து ஏழு வகையில் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து மூணு வகையில் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாமே நான் தான் செஞ்சேன், அதுதான் வந்து ஹைலைட்டு. ஸோ வந்து நான் தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்பா என்ன பண்ணாங்கன்னா ஷர்விக்கு வந்து தேர்ட் செகண்ட் டேர்ம் புக் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு டைம் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அட்டை போட்டுக்கலாம் அப்படின்னு ஸ்டாப்லர் பின் போட்டால் அவளுக்கு வந்து நிற்கவே மாட்டேங்குது, கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வந்துடுது. ஸோ அதனால் வந்து மைதா காய்ச்சி அதில் வந்து அட்டை போட்டுட்டு அதே மாதிரி ஒரு டைம் வந்து ஸ்டிச்சும் பண்ணி கொடுத்துறாங்க. எனக்கு சின்ன வயசில் இதே மாதிரி தான் பண்ணி கொடுப்பாங்க, எனக்கு தம்பிக்கும். ஸோ சேம் மெமரிஸ் வந்து எனக்கு இருந்துச்சு. ஸோ ரசம் சாம்பார் எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்லாம் பார்க்காதீங்க. ஸோ ஓரளவுக்கு நான் வந்து சாப்பிட்ற மாதிரி தான் சமைப்பேன், ரொம்ப மோசமாலாம் இருக்காது என்னோடய சமையல்லாம். அதை போல் கொஞ்சம் யூடியூப் பார்த்து ஷார்ட்ஸ்லாம் பார்த்துட்டு நம்ம பண்ணுற ரெசிபிஸும் வந்து நான் நிறைய ட்ரை பண்ணுவேன். ஸோ ஒரு சிலது சொதப்புனாலும் ஒரு சிலது நல்லா வந்துடும். ஸோ இன்றைக்கி வந்து பாயசம் வைக்கணும் அப்படின்லாம் இல்லை, நம்ம வந்து இந்த மாதிரி சாம்பார் இதெல்லாம் தான் பண்ணுவோம். இன்றைக்கி ரோஷினியோட பர்த்டே அப்படிங்கிறதுனால பால் பாயசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி லைட்டாக கொஞ்சம் கீ ஊற்றி கொஞ்சமாக வந்து பாயசத்துக்கு சேமியா போட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு அதுக்கு அடுத்து அதிலே பால்லே வேக வைக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய பிளானு. இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்னா சாம்பார், ரசம், புடலங்காய் பொரியல் ப்ளஸ் கீரை. இன்னைக்கு கண்டிப்பாக கீரை மஸ்ட் இங்கே செய்வாங்க. அதாவது அந்த புரட்டாசி சனிக்கிழமை கண்டிப்பாக கீரை, எந்த ச எந்த விதமான பொரியல் பண்ணாலும் கீரை வந்து கண்டிப்பாக ஒன்று செய்யணும். ஸோ நம்ம வீட்டில் ப்ராப்ளம் கிடையாது, நம்ம வீட்டிலேயே முருங்கை மரம் இருக்குது அப்படிங்கிறதுனால ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். பட் இந்த கீரையுமே டேஸ்டியாக இருக்கும். மற்ற சில கீரையெல்லாம் வந்து கசக்குதுன்னுலாம் சொல்லுவாங்கள்ல, துவக்கும் கசக்கும் அந்த மாதிரிலாம் இதாக தான் இருக்கும். பட் இது வந்து டேஸ்டியாக இருக்கும். ஜவ்வரிசி போட்டு செய்வாங்க இல்லையா பால் பாயாசம், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் நமக்கு வந்து இல்லை அப்படிங்கிறதுனால இருக்கிறதுல வந்து நான் செய்கிறேன். இது நல்லா வெந்ததுக்கு அடுத்து சுகர் போட்டுட்டு ஃபைனலாக நம்ம நெய்யில் வந்து நட்ஸ் எல்லாம் வந்து பொரிச்சு கொட்டிக்க வேண்டியது தான். முருங்கைக்கீரை வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம வீட்டிலே இருக்குது. எங்களுக்கு வந்து இப்படி செஞ்சால் தான் பிடிக்கும். நான் சின்ன வயசுலேருந்து இப்படி சாப்பிட்டதுனாலேயோ என்னவோ தெரியல. ஸோ எங்கள் சைடில் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் வீட்லேயுமே ஆயில் போட்டு கடுகு தாளித்து அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. எனக்கு அது மாதிரிலாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லாதனால இந்த டேஸ்ட்டே தான் பிடிச்சிட்ருக்கு. ஸோ சாம்பார் ரெடி, ரசம் ரெடி. அதுக்கு அடுத்து வந்து ஃபைனலாக வாழைக்காய் மட்டும்தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணிடலாம், பண்ணிட்டோம்னா முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிறது தான் பிளானாக இருந்தது. இன்றைக்கி சாட்டர்டே ஷர்விக்கு ஸ்கூல் லீவு. பெருசாக வந்து எங்கேயும் வெளில போகிற ஐடியா இல்லை. எப்பயுமே நாங்கள் பர்த்டேனா செலிப்ரேஷன் அது இது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஏதாவது நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதான். அது புரட்டாசி சனிக்கிழமை இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால வெஜ்ஜாக போயிடுச்சு. ஸோ இது ரோஷினி பர்த்டே, ஷர்வி பர்த்டே, என்னோட பர்த்டே, இது எல்லா பர்த்டேக்கும் இதுதான் பொருந்தும். இதை தாண்டி குழந்தைங்களுக்கு நான் மட்டும் ஸ்பெஷலாக வந்து நம்ம பக்கத்தில் வந்து கேக்கு கேக் வெட்டி பக்கத்தில் உள்ள பிள்ளைங்களை மட்டும் கூப்பிட்டுப்போம், பசங்களை மட்டும் கூப்பிட்டுப்போம். ஸோ இப்படி தான் நாங்கள் இங்கே செலிப்ரேட் பண்ணுவோம். பெருசாக பலூன்லாம் டெக்கரேஷன் பண்ணி அந்த மாதிரிலாம் கிடையாது. அதெல்லாம் ஒரு ஃபஸ்ட்டு பர்த்டே, ஒரு தேர்ட் பர்த்டே வரைக்கும் ஓகே, அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து இல்லை. செம்மையாக மழை வந்துடுச்சு. இந்த மழையில் வந்து பஜ்ஜி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து இதுவும் இருந்தது. கேப்சிகம் வாங்கினேன். அப்போவே வந்து பஜ்ஜி மிளகா இருந்தது. ஸோ சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். பஜ்ஜி மிளகாவில் சட்னியுமே நான் செய்வேன். ஸோ அதனால் நம்ம பஜ்ஜி செய்யலைனாலும் நம்ம சட்னி செய்ய வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி தான் நான் வாங்கிட்டு வந்தேன். அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஆனியன், பொட்டேட்டோ, பஜ்ஜி மிளகாய் எல்லாம் வச்சு நம்ம பஜ்ஜி செஞ்சாச்சு. வாழைக்காய் இல்லைங்கிறதுனால இதுல எல்லாம் நம்ம செஞ்சாச்சு. யாருக்கெல்லாம் அந்த மழை டைமில் சூடாக காஃபி வித் பஜ்ஜி, நிறைய பேர் டீ சொல்லுவாங்க, எனக்கு டீ பிடிக்காது, அதனால நான் காஃபி சொல்லிக்கிட்டேன். மழை விட்டதுக்கு அடுத்து ஷர்வி டியூஷன் கிளம்பிட்டா. ஷர்விக்கு வந்து எப்படின்னா டியூஷனோ ஸ்கூலோ லீவ் போட பிடிக்கவே பிடிக்காது. நம்மளே கம்பல் பண்ணி நம்ம ஊருக்கு போகலாம் அங்கே போகலான்னு சொன்னால் கூட இல்லை எனக்கு வேணாம் நான் வரல அத்தாவோட இருந்துக்கிறேன் அப்படி இப்படின்னு ஒரே படிப்பாளி பிள்ளை மாதிரி தான் பேசுவா. அதை தாண்டி அவளுக்கு வந்து எப்படின்னா ஷர்வி தான் ஸ்கூல் லீவ் போடாமல் வரா அப்படிலாம் சொல்லி கொஞ்சம் உசுப்பேத்தி உசுப்பேத்தி அவள் வந்து அப்படியே மாறிட்டா போல. அவளுக்கு எப்படி தூக்கம் சொக்குது பாருங்க. இது என்னன்னா லாஸ்ட் சாட்டர்டே விலாகு. நம்ம வந்து பக்கத்துல அரியலூர் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்து கலியுக வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ரெடியானது தான். விலாகாக போடலான்னு பார்த்தேன். பட் வந்து எப்படின்னா அவ்வளோ கூட்டம் அங்கே, விலாக்லாம் எடுக்க முடியாது, நமக்கு மூச்சு விட்றதே பெரிய விஷயமா இருக்குங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஏரியாலேருந்து நிறைய பேர் வந்து நாங்கள் போனோம். அப்போ வந்து போய் நைட்டில் தான் நைட்டில் போயிட்டு அங்கே ரீச் ஆகுறது பார்த்தீங்கன்னா மிட் நைட் ஒன் தேர்ட்டி கிட்ட ரீச் ஆனோம். அங்கே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம தரிசனம் முடிச்சுட்டு கிளம்புறப்ப ஒரு ஃபோர் தேர்ட்டி டு ஃபைவ் கிட்ட ஆனிச்சு. வேன் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு சிக்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு மார்னிங் ஒரு எயிட் தேர்ட்டிக்கெலாம் வந்துடலாம். அதனால ஒரு ஓவர் நைட் அங்கே வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக நம்ம வந்து கூட்டம் தான், நம்ம வந்து கீவில் நின்றுட்டே இருக்கணும். கூட்டம் போக போக தான் மூவ் ஆகுற மாதிரி இருக்கும். அதாவது இந்த புரட்டாசி சனிக்கிழமை மட்டும் நைட் ஃபுல்லாக வந்து அங்கே கோவில் திறந்திருக்கும், நட திறந்திருக்கும். ஸோ ரொம்ப விசேஷமாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. நான் இது வரைக்கும் போனதில்லை. ஸோ அதனால் போய் பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ அதை நம்ம விலாகாக எடுக்கலன்னா வந்து நான் ஃபுல்லாக தூக்கம் தான் அன்னைக்கு. அதனால ஸோ அதை நான் கண்டினியூ பண்ணலை. ஸோ அதை ஆட் பண்ணாமல் இருக்க வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நிறையா வந்து அங்கே வீட்டுக்குள்ள திங்ஸ்லாம் கூட சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதை தாண்டி இந்த சாட்டர்டே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பெருமாள் கோயிலே நம்ம போயிட்டு வந்தாச்சு இல்லையா. ஸோ அது எப்பயுமே ஏதாவது ஒரு பெருமாள் கோயில் போயிட்டு வந்துடணும் அப்படிங்கிறது என் மைண்ட் தாட்டாக இருக்கும். நம்மளோட சனிக்கிழமை எப்போ நிறைவாகும்னா இதுதான், கோவில் புளிசாதம் வாங்கி நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நிறைவாகும். யார் என்ன சொன்னாலும் ஓகே, இந்த புளிசாதம் டேஸ்ட்டுக்கு வேறு எதுவுமே ஈடு இல்லை. ஸோ உங்களுக்கு இந்த டே எப்படி போனுச்சுங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.